இவரு தியாகராஜன் விழா.
சாமி சரணமையப்பா.
நாங்கள் சபரிமலைக்கு போனதுங்க.
ம்.
இந்த வருஷம் 2 பேருமே மலைக்கு போகிறதா எங்களுக்கு விருப்பமே கிடையாது. அது முன்னாடி ஏன்னா எங்களுக்கு நடக்கிறது எங்களோட சுச்சுவேஷன்ஸு இதெல்லாம் பார்த்து நடக்கிறதே இல்லை. எங்களோட ஃப்ரெண்டு 2 பேர் கன்னி சாமி, அதாவது இது வரைக்கும் மலை பக்கமே எட்டி பார்க்காதவங்க. நான் இவர் வந்து 4 வருஷம் போயிருக்கிறவர், நான் வந்து ஒரு 12 வருஷம் போயிருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த நடுவில் மாத பூஜைக்கெல்லாம் ஒரு 3 தடவையாவது போயிருப்பேன். ஆனால் நான் 12 வருஷம் போனது மட்டும் தான் கணக்கு வச்சிருக்கேன். அப்படி நாங்கள் போகும்போது எங்களுக்கு நடந்தது பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் நாங்கள் மலைக்கு போகிற மாதிரியே எங்களுக்கு தோணலை. சரி, நாங்கள் நார்மலாக இருக்கிற மாதிரி இருந்தோம். இதில் எங்களோட ஃப்ரெண்டு அவன் சென்னையில் ஒருத்தர் இருக்கான், ஐடியில் வேலை செய்கிறாரு. இன்னொருத்தர் வந்து இங்கே ஜுவல்லரி வச்சிருக்காரு. அவர் பேர் ராஜா. எங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு போகணும்னு விருப்பமே இல்லை. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு பையனோட சேர்ந்து சரி ஒரு 6 பேர் போகலாம் 7 பேர் போகலான்னு முடிவு பண்ணி லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ரீசனுக்காக 2 பேர் வரல. அதுக்கப்புறம் அவங்க என்ன ஆச்சு எங்களுக்கு என்னன்னு தெரியல. இதில் நாங்களும் போகலை. இப்போ இவர் வந்து ஒரு குரூப்பில் போறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குரூப்பில் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 பேருங்களா, 25 பேர் 30 பேர்.
25, 30 பேர் போறாங்க.
அந்த குரூப்பையும் இவர் விட்டுட்டாரு. இப்போ நான் ஒரு குரூப்புக்குள்ள போறேன். அந்த குரூப்லயும் ஒரு 30 பேர் மினிமம் இருப்பாங்க. அந்த 30 பேருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தர் வரலனால அவங்களுக்கு அந்த அந்த பணம் அமௌண்ட்டும் ஏறும். அப்படி இருக்கும்போது சரி நாங்கள் வரல, நான் இந்த வருஷம் சீக்கிரம் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இதுல எங்களுக்கு நடந்தது என்னன்னா, இவருக்கோ வேலை டல்லு, எனக்கும் வேலை டல்லு. இந்த இதுல என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் வரேன் நீங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, நாங்க என்னன்னா என் ஃப்ரெண்டோட காரை தான் நாங்க நம்பணும். காரை நம்பி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த கார் வந்து சரியா அமையல. அவருக்கு அவரோட சுச்சுவேஷன் அவருக்கு அமையல. அதனால அவரும் வந்து அப்புறமேட்டு இல்லை என்னாலையும் முடியாது, ஓட்ட முடியாது, ஏன்னா எங்களுக்கு டிரைவிங் தெரியாது, எனக்கும் தெரியாது, இவருக்கும் தெரியாது, இன்னொருத்தனுக்கும் தெரியாது. அதனால சரி அவர் மட்டுமா ஓட்டணுமா அப்படின்னு பார்த்துட்டு அவர் விட்டாரு. அப்படி இருக்கும்போது நாங்க சரி எங்களுக்குள்ள நடந்தது சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போனோம். எங்களுக்கு புதுசு அனுபவம், இந்த காரு பேசி போறது ஒரு புது அனுபவம்.
ஆமா.
அவரும் வந்து எங்ககிட்ட என் ஃப்ரெண்டோட அண்ணன், அதில் எங்களுக்கு அந்த அமௌண்ட் ரீசன் பத்திலாம் எங்களுக்கு எதுவும் தெரியாது. ஒரு அமௌண்ட் சொல்லியிருக்காரு, இந்த அமௌண்ட்டுக்கு நாங்களும் ஓகேன்ட்டோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. சரி ஓகே நாங்க எதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நாள் டிசம்பர் 16ஆம் தேதி நாங்க கிளம்புனது.
ம்.
ஆனா ஃப்ரெண்ட்ஸ் வந்து 48 நாள் மண்டல பூஜை மாலை போட்டே ஆகணும்ட்டாங்க. நாங்க வந்து ஒரு 25 நாள் போட்டிருந்தோம். ஆனா அவங்க வந்து நவம்பர் மாசம் 3ஆம் தேதி ஆரம்பிச்சு டிசம்பர் மார்கழி 1 அன்னைக்கு நாங்க மலைக்கு கிளம்புறதா இருந்தோம்.
ஆ.
அப்படி நாங்க போகும்போது தான் எங்களுக்கு நடந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, 1 by 1 எங்க கூட வரேன்னு சொன்ன ஒரு பையன், அவங்களோட பாட்டி இறந்துட்டாங்க. இந்த பாட்டி இறந்ததுனால அவனால வர முடியல.
ம்.
அந்த பையன் நான் வரேன் நான் வரேன்னு சொல்ல, நாங்க அந்த பையனை நாங்க முடிவு பண்ணி நாங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்படிலாம் இருக்கும்போது சரி போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அப்புறம் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அப்புறம் அவங்க வீட்டுல வேணான்னு சொல்லி இந்த மாதிரி எங்களுக்குள்ள நடந்தது நிறையவே இருக்குங்க. இதுல எங்களுக்கு அந்த கோயில்ல என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, நாங்க நடக்காதது எதிர்பார்க்காதது. நான் வந்து 12 வருஷம் தான் போயிருக்கேன். அப்ப 13வது வருஷம் இந்த தேங்காய் உடைக்கிறத வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறவங்களை கேட்டா அது தேங்காய் உடைக்கிறவங்கள பார்த்தா அவங்க வந்து இதை வந்து நீங்க உடைக்கலாம் பக்கத்துல இருக்கிறவங்க ஒரு 10 பேர்த்தையாவது கேட்டிருப்போம். அவங்க யாரும் உடைக்க கொடுக்கல. சரி ஓகே நாமளே உடைச்சிக்கலாம், இப்ப தப்பு இல்லையே, இப்ப நம்ம வீட்லயே தேங்காய் உடைக்கிறோம்ல அப்படின்னு நினைச்சிட்டா நான் அந்த மாதிரி நினைச்சு தான் உடைச்சது. தேங்காய் உடைக்கும் போது எங்களுக்கு இது வரைக்கும் நடந்ததே கிடையாதுங்க. அந்த பூ மாதிரி வர்றதெல்லாம் எங்களுக்கு சுச்சுவேஷன்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஆஃப் வரும், அப்புறம் இல்லைன்னா நார்மலா வரும். இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்காது. ஆனா எங்களுக்கு ஏதோ ஒரு இதெல்லாம் நல்லா இருந்ததுங்க. ஆனா தரிசனம்னு பாத்தீங்கன்னா 2 தடவை பார்த்தோங்க. ஒரு தடவை நெய் அபிஷேகத்தோட பார்த்தோம். ஒரு தடவை பார்த்தீங்கன்னா தங்க கவசத்துல ஐயன் அருள் பாலிச்சார் எங்களுக்கு. அது மட்டும் இல்லாம எங்க கூட வந்த கன்னிசாமி அவரு தான் அவர் ஏற மாட்டாருன்னு நினைச்சு இம்பாக்ட் ஆகி இவரு கொஞ்சம் ஸ்லோவா வராரு. ஏன்னா இவரும் நல்லா வேகமா ஏறுவாரு, நான் ஓரளவுக்கு ஏறுவேன். என்னோட ஃப்ரெண்டு வந்து அவனும் வந்து ஓரளவுக்கு ஏறலாம். அப்படி இருக்கும்போது நாங்க பின்னாடி பார்க்கும் போதெல்லாம் எங்களுக்கு ஏற்ற முடியுமா பண்ண முடியுமா அப்படின்னு பேட்டையாட எருமேலி போனோம். எருமேலி போகும்போது எங்களுக்கு நைட் டைம் ஆயிடுச்சு. நைட் டைம் ஆகவும் எங்களோட டிரைவர், அதுக்கு விட டிரைவர்ல என் ஃப்ரெண்டோட அண்ணன், செம்ம காய்ச்சல். அதுலயே எங்க கூட டிரைவ் பண்ணிட்டாரு அவரு. டிரைவ் பண்ணி எங்களை சேஃபா கொண்டு போய் பம்பையில இறக்கி விட்டுறாரு. எரிமலையில பேட்டையாடி முடிச்சுட்டு பம்பைக்கு போய் 2 மணிக்கெல்லாம் மேலே போயிட்டு அங்கிருந்து 2 மணிக்கு ஏறி மேல சாமி பார்க்க போறோம். சாமி பார்க்க போகும்போது தாங்க எந்த ஒரு இதுவுமே இல்லாம சரி சரி வேக வேகமா போனோம். 1 மணி நேரத்துல ஏறிட்டோம் மேல. 1 மணி நேரத்துல ஏறினதுல எங்களை விட அவரு எங்களுக்காக சந்தோஷம், எங்கேயும் நிக்காம வந்துட்டாரு ராஜாங்கிறவரு. அது ஒண்ணு. அதுக்கப்புறம் சரி ஓகே இந்த 1 மணி நேரத்துல இவர் வந்துட்டாரு, அப்ப நம்மளுக்கு தெம்பா நம்ம ஏறிடலாம் அப்படின்னும் போதுதான் அருமையா இருந்ததுங்க. ஆனா ஏறுற வழி, காத்து, எந்த பனியும் இல்லாம குளிரும் இல்லாம ஒரு மிதமான சூழ்நிலையில போனோம்.
ம்.
போகும்போது நான் என்னன்னா பயப்பட ஆரம்பிச்சது என்னன்னா, இப்ப சபரிமலையில நெய் அபிஷேகம் பண்றதுதான் ரொம்ப முக்கியமானதே ஒண்ணு. இருமுடியில இருந்து நம்ம நெய் கொண்டு போய் ஐயனுக்கு அபிஷேகம் பண்றது. எனக்கு பயமே வந்து ஒரு 8 மணியே ஆயிடுச்சு. ஆனா நான் வந்து என் போன்ல வந்து தப்பா நேரம் காமிச்சிருச்சு, 10 மணிங்கிற மாதிரி. பயந்துட்டேன், ஐயோ ஒரு நாள் நம்ம ஹால்ட் ஆகிதான் ஆகணும் அப்படின்னு. அப்புறம்
செம்ம கூட்டம்ல. எப்படின்னா, எப்பயும் மரப்பாலம் வழியா நாங்க போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, லெஃப்ட் சைட்ல போனா சாமி ஒரு 1/2 அன் ஹவர் பாத்துரலாம். மரப்பாலம் வழியா போனா. ஆனா இவங்க வந்து டைவர்ட் பண்ணி விட்டாங்க. அங்க போனீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் ஸ்டாப் பண்ணி, ஸ்டாப் பண்ணி, ஸ்டாப் பண்ணி 1/4 மணி நேரம். மொத்தம் ஒரு 7, 8 செக் பாயிண்ட் மாரி நிறுத்தி, நிறுத்தி விட்டாங்க. அதுல வந்து ஒரு 1/4 மணி நேரம் பார்த்தீங்கன்னா, சாமி பார்க்கறதுக்கு 8 மணிக்கு மேல ஆயிடுச்சு. நாங்க 2:30 மணிக்கு 2 மணி பக்கம் ஏறுனேன். மேல போயாச்சு. ரீச் பண்ணிட்டோம். நாங்க அந்த ஸ்டெப்ஸ்லயே போயிட்டோம். கழுத பாதை வழியா போலான்னு பார்த்தா, அந்த பக்கம் வழி விடல. ஆனா ஸ்டெப்ஸ்ல போறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பொறுமையா நடந்தாலும் நீங்க மேல வந்து ஐயப்பன வந்து ஈஸியா பாத்துரலாம். மரப்பாலம் வழியா போய் அங்க போய் அடைச்சு அடைச்சு சொன்னேன் இல்லையா? அதுல அடைச்சு அடைச்சு போயுமே, அங்க சாமி இத பார்க்கும்போது, அந்த 18 படி மிதிக்கும்போது, அப்படியே மனசுல பார்த்தீங்கன்னா, ஒரு ஏகப்பட்ட சிந்தனை இருக்கும். ஆனா அந்த படி தொடணும் அப்படின்னு நினைச்சுன்னு வைங்களேன், அது மெய் சிலிர்த்து போயிடும். நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா 18ஆம் படி கருப்பண்ண சாமி அங்க இருப்பாரு. கண்டிப்பா போற ஐயப்ப சாமிங்க கருப்பண்ண சாமி வந்து ஃபேமிலியோட இருப்பாரு. அதை சாமி நல்லா வணங்கி வேண்டிட்டு பக்கத்துல தேங்காய் உடைச்சிட்டு கண்டிப்பா ஏறுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். அந்த மணி சொல்லு சுரேஷ், சாமி மணி.
இப்ப அந்த மணி பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து மொத வருஷம் போறவங்க கண்டிப்பா எடுத்துட்டு போக மாட்டாங்க. 3வது வருஷம் போறவங்க தான் மணிகண்ட சுவாமி. அதாவது குழந்தை வரம் கேட்கறவங்க கண்டிப்பா மணிகண்டனே பிறப்பாரு அப்படிங்கிறது அந்த குழந்தையோட எனக்கு அப்படிதாங்க இருந்தது. எனக்கெல்லாம் வந்து அது ஒரு பெரிய வேண்டுதல் மாதிரி. அந்த வருஷமே எல்லாமே அமைஞ்சது. ஆனாலும் நான் மாலை போட்டது வந்து என் மனைவி வந்து 8 மாசம் கர்ப்பமா இருக்கும்போது கூட நான் போயிட்டு தான் வந்தேன். தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நாம கோயிலுக்கு போறோம், தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். ஏன்னா நிறைய பேர் போகக்கூடாதுனாங்க, நான் போயிட்டு வந்தேன். எனக்கு நல்லாவே இருந்தது. அவர் பேரே தான் நான் வச்சேன் பையனுக்கு. அதெல்லாம் நம்ம யோசிக்கல. அப்படி நாங்க வைக்கும் போது இந்த 3வது வருஷம் மணி போடுறவங்க இந்த மணி கொண்டு வரும்போது மட்டும்தாங்க கொஞ்சம் இதா நடந்துக்கிறாங்க. கழுத்தை பிச்சுட்டு ஓடிடுவாங்க போல இருக்குது. மனுஷன் கீழே விழுந்தாலும் பார்க்க மாட்டாங்க போல. ஆனா அந்த மணி அங்க கட்டக்கூடாதுங்க. மணி மண்டபம்னு வரும். மாளிகைப்புறம் அம்மன் கோயிலுக்கு போற வழியில இருக்கக்கூடிய ஜோதி வடிவுல இருக்கக்கூடிய ஐயப்பனை பார்க்கும் போது அந்த இடத்துலதான் நம்ம பார்க்க முடியும். அங்கதான் அந்த மணியை கட்டணும். அதான் மணி மண்டபம்னு பேரு. அங்க வச்சுதான் நம்மள சொல்லியிருக்காங்க. இதனால நம்மளுடைய என்ன இதோ அதுக்கான அந்த பரிகாரம் மாதிரி தான் அங்க நடக்கிறது. எங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து மாத்தி மாத்தி அவங்களே வந்து அதை கட்டி எடுத்துக்கிட்டாங்க. அது அப்படி பண்ணலாமா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா நாங்க பார்த்தது வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷமா இருந்தது. அந்த சந்தோஷத்துல கோயில் மேல அந்த படி தொடும் போதே இவருக்கு எப்படி இருந்ததோ அதை விட தான் எனக்கு சூப்பரா இருந்ததுங்க. அந்த படி இந்த வருஷம் நான் ஒரு படி கூட நம்ம ஒவ்வொரு வருஷம்னா 2 படி தொடுவோம். ஆளேக்கா இந்த மூட்டையை தூக்கி போடுற மாதிரி போட்டுருவாங்க. அதுவே நான் வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆயிட்டு அப்படியே விட்டுருவேன். சரி போ அப்படின்ட்டு விட்டுருவேன். ஆனா இந்த வருஷம் ஒவ்வொரு படி ஒவ்வொரு படியா பொறுமையா தொட்டு ஐயனை பாக்குற அந்த கண்குள்ளா காட்சி ரொம்பவும் சூப்பரா இருந்ததுங்க. ஆனா என்ன பண்ணேன்னா, இந்தான தாவறது அந்தான தாவறதுன்னு இருந்தாலும் எங்க இடம் உட்காரணுமோ அந்த இடத்துல என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சூப்பரா பார்த்தேன். அருமையான தரிசனம் கொடுத்தாரு எங்க ஐயப்பன். அது நடந்துச்சு, நல்லா இருந்தது. எங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட 4 பேர் போனதுல நான் இன்னொன்னு உங்களுக்கு சொல்லிக்கிறேனே, பணம் பத்துது பணம் பத்தல. ஆனா என் ஃப்ரெண்டு எனக்கு சொன்னது, இல்ல இல்லைன்னு சொல்லாதடா, அது சொன்னா புலம்பக்கூடாது.
புலம்பக்கூடாது சொல்லு.
அவன் மொத வருஷம் தான் வரான், இருந்தாலும் புலம்பக்கூடாது. அப்படின்னா புலம்புனா மட்டும் அது அப்படியே தான் நடக்குங்கிறத இம்பாக்ட் ஒரு 4 நாள் அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வரது வரட்டுமே, என்னதான் ஆகுதுன்னு பாத்துக்கலாம் அப்படிங்கும் போது நம்மளுக்கு அந்த நிலைமை மாறுற மாதிரி அவரே ஒரு வழியில நம்மளுக்கு யாராவது மூலியமா ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவாரு மெசேஜ். ரெண்டாவது இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும், இத்தனை வருஷம் போறவங்க தான் செய்யணும், அத்தனை வருஷம் போறவங்க தான் செய்யணும்ல இல்ல. மனதார ஒருபாடு இருந்து அழகா கும்பிடுற யாரா இருந்தாலுமே நம்ம போய் என்ன பண்ணணுமோ அதை ஐயப்பன் ஏத்துக்கிறாரு. ஏன்னா இன்ஃபாக்ட் அந்த கோயிலுக்கு நம்ம போகணும்னாவே அவர் முடிவு பண்ணாதான் கண்டிப்பா போக முடியும். ஏன்னா இவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்திருந்தாருன்னா இவரு கூட ஒரு 12 வருஷம் ஆயிருக்கும். இவரோட சுச்சுவேஷனுக்கு அவர் போக விடல. எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வருஷத்துல நான் தவறாம தொழாம வந்தேன்.
ஆனாலும் ஒரு இந்த கொரோனா மட்டும் தான் ஒரு 3 வருஷம் என்ன போட்டு தள்ளிடுச்சு. நான் போக முடியல. 3 வருஷமே என் குரூப் போகல, அதனால நானும் போகல. அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த ட்ரெயின்ல போறது, பஸ்ல போறதெல்லாம் கண்டு நானா பார்த்து நானா போக ஆரம்பிச்சேன். அது வரைக்கும் நம்ம அந்த குரூப்ல போய் குரூப்லயே வரணும் அப்படின்னு இருப்பேன். இப்படிலாம் இருக்கும்போது தாங்க நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் போகிறாங்கிறத சுவாமி அவர் முடிவு பண்றது தாங்க இருக்கு. எங்க கூட வந்த அந்த ராஜாசாமிங்கிறவரு அவ்வளோ கேஷுவலா நடந்துட்டாருன்னா வச்சுக்கோங்களேன், எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பெரிய விஷயமே அவர் தான். எங்களை மேல கொண்டு வந்து சேர்த்தனது அந்த முகதான் கன்னிசாமியா இருக்கிற அவர் தான். அவரு அதுக்கு மேல அவர் ஒரு கிரேட்ஃபுல் ஐடியா. ரெண்டாவது என்னன்னா, எங்களுக்கு 2 பேருக்குள்ள அடிக்கடி சண்டை வந்துச்சு. நீ என்ன சொல்றது, நான் என்ன சொல்றது, நாம ஒண்ணு சொல்றோம்னா அது இல்லைங்கிறது செய்யறதுங்களா, அதெல்லாம் ஜாலியா விட்டுட்டு அடுத்த 5 நிமிஷத்துல அதுக்கு மாறி போறதுதான். ஃப்ரெண்ட்ஸோட போறது வேற, அந்த அந்த கோயிலுக்காக போறது வேற. தயவு செஞ்சு நீங்க கோயிலுக்கு போறீங்கன்னா அந்த கோயிலோட மனப்பான்மையோட ஒரு நிலையா போய் ஒரு நிலையா வாங்க. டான்ஸ் ஆடிட்டு போறது, வண்டியில பாட்டு போட்டுட்டு போறது, இப்படிலாம் இருக்காதீங்க. அப்படி மாதிரி போய் என்னங்க இருக்க போகுது? அவரு பார்த்து ஏதாவது பண்ணாருன்னா என்ன ஆவறது? பொறுமை வழி. இந்த வருஷம் இவங்கள பம்பையில வழியா கூட்டிட்டு போனேன். அதாவது அவங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி. நான் அடுத்த வருஷம்னா இனி வர ஒவ்வொரு வருஷமும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பெருவழி பாதை இல்லைன்னா புல்மேட்டு பாதை அப்படி போய் தான் ஐயனை நாங்கள் பார்க்கணும், எங்களோட தரிசனம் அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொன்னேன், அந்த தேங்காய் உடைக்கிறதும் இருக்கட்டும், வர்றதும் இருக்கட்டும், எங்களுக்கு எந்த வலியுமே இல்லாம ஐயா அழகா கூட்டிட்டு வந்து அழகா இறங்குனாரு. ஒவ்வொரு கோயிலுக்கு போகும்போதும் அந்த பொலிவு புத்துணர்ச்சியோட. அதை விட இன்னொன்னு என்னன்னா, ஐயப்பனோட முதல் படை வீடு இது வரைக்கும் நாங்க போனதே இல்லைங்க. நானும் ஒரு 12 வருஷம் 13 வருஷம் போயிருப்பேன், தெரியலப்பா.
இல்ல முன்னாடி இருக்கு.
அதுல பாத்தீங்கன்னா அந்த இதுல எங்களுக்கு வந்த சுச்சுவேஷன்ஸ்ல நாங்க பார்த்தது. அப்படி இருக்கும்போது ஐயனோட முதல் படை வீடு நாங்க அதுக்கு போகணுன்னே போகலைங்க. இன்ஃபேக்ட் வந்து குற்றாலத்துல வந்து குளிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் என்ன பண்ணார், டிரைவர் சாமி என்ன பண்ணாருன்னா, இல்ல வாங்க நம்ம பாபநாசம் போலான்னாரு. பாபநாசனை கீழே கும்பிட்டுருக்கேன், நான் மேலதான் சொரிமுத்து ஐயனார் கோயில் இருக்குன்னு தெரியும். நான் கேரளால இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா பாபநாசம் தமிழ்நாடு பார்டருக்குள்ளார குற்றாலத்துல இருக்குதுங்கிறத திருநெல்வேலி மாவட்டத்துல அன்னைக்கு தான் எங்களுக்கு தெரியும். மேல போறேங்க, அவ்வளோ ஃபியூஸ் பிளா சொர்க்கங்க உண்மையாலுமே. உள்ள போயிட்டு கோயில் மூடிட்டாங்க. நாங்க சாமி கும்பிட்டு வந்தோம், ஐயர் போயிட்டாரு. சரணம் சரணம் மட்டும்தாங்க சொன்னோம். சரணம் சொன்னதுக்கு ஐயர் எங்க இருந்தாருன்னு தெரியல, வந்துட்டாருங்க. வந்து கதவை திறந்தா எங்களுக்கு அர்ச்சனை பண்ணி காமிச்சாரு. அது எங்களுக்கு ஒரு பெரிய இம்பாக்ட், சூப்பரா இருந்தது. இந்த மாதிரி ஒவ்வொரு கோயில்லையும் நம்பிக்கையா நம்புறவங்களுக்கு இருக்குங்க. நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு அவங்கள விட்டுறணும்னு அப்படின்னு இல்லை, அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பா வரும், அவங்களும் போவாங்க. ஏன்னா என் கூடவே இருக்கிறவங்களே சாமி இல்லை சாமி இல்லைம்பாங்க. ஆனா அவங்க தான் இன்னைக்கு வந்து மொத ஆளா வந்து சாமியை கும்பிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வருஷமும் என்ன நடக்குதுங்கிறத நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாவே நான் சொல்றேனே. அப்புறம் எங்களோட லாஸ்ட் பயணம்னு பார்த்தீங்கன்னா பழனி. நாங்கள் போறதாவே இல்லை. நைட்டு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளார சண்டை போட்டு அதையும் பண்ணி அங்கே போய் அவரையும் பார்க்க வைக்காம நாங்கள் வரல. அதெல்லாம் ஒவ்வொரு குரூப்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதை நாங்கள் ஏன் சொல்றோன்னா, எங்களுக்கு தெரிஞ்சதை அவங்களோட ஷேர் பண்ணுமே. ஏதோ ஒரு வீடியோவாக எடுத்து அதை எடிட் பண்ணி போகிறத விட லைவ்ல நம்ம சொன்னால் எத்தனை பேர் நம்மளோட அதை அடாப்ட் பண்ணி பார்க்குறாங்க அப்படிங்கிறது தெரியும்.
இருக்கிறத நாம சொன்னோம். ஏதோ உங்க மத வழியா மதத்தை வந்து நம்புறவங்களுக்கு நம்புங்க, நம்பாதவங்க உங்களை விட்டுருங்க. ஆனா அடுத்தவங்களோட நம்பிக்கையை கேவலப்படுத்த வேணாம். அது ஏன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு ஃபீலிங் இருக்கும். ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி ஃபீலிங்ல இருப்பாங்க. கோயில் போறது சொன்ன சாமி, தப்பா இல்ல, கோயிலுக்கு போறத சொல்றோம்.
சரி, சரி, சரி.
சரிங்களா?
ஆ.
அந்த இதை நாம அவங்க போக்குல விட்டுருங்களே. ஒருத்தருக்கு ஒருத்தர் நடிகரை பிடிக்கும், ஒரு நடிகரை பிடிக்காது. பிடிக்காதவங்களுக்கு பிடிச்சதை பார்க்கணும், பிடிச்சவங்களுக்கு பிடிக்காததை பார்க்க கூடாதுன்னா எதுவுமே நம்ம கட்டாயப்படுத்தக்கூடாது. ஒருத்தருக்கு பிடிச்சா அது அவங்களுடைய விருப்பம் அப்படி சொல்லிட்டு சுவாமியே சரணமையப்பா. இது வரைக்கும் என் கூட இருந்து இங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் இதுல கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. கமெண்ட் பண்ணவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அபிராமி, அப்புறம் என்ன தர விஸ்வா, ஹாய் Hi bro hi.
தாரா விஸ்வா.
அப்புறம் அஞ்சா சிங்கம் மருதுபாண்டி அவர்களே, நம்ம கட்சியில் பெயர் என்னது மருதப்பாண்டி மளிகை ஒரிஜினல் கடை, எங்களுக்கு வேற எங்கேயும் கிளைகள் கிடையாது.
<laughs> மருதபாண்டி.
நீங்க ஐயா அண்ணா அதே மாதிரி இருக்கட்டும்னா. அப்புறம் வணக்கம் அண்ணான்னு ஒருத்தர் ஜான் இவ ஓன் அப்படியா ஏசாமி.
ஆ, ஆ, இவன்.
அப்புறம் ஐயா சாமி, சுவாமியை சரணம் ஐயப்பா அப்படி சொல்லிட்டு என்னது பகத் ஃபாசில், நீங்க ரெண்டு பேரும் நம்ம நான் ஃப்ரெண்ட்ஸுங்களா?
ஃபஹத் ஃபைசலா? ஃப்ரெண்ட்ஸ். ஆமாமா. ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ் தான். இது வரைக்கும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணவங்களுக்கு ஹாய். ஏன்னா என்னோட கமெண்ட் கீழே கமெண்ட் பண்ண முடியல, அது ஏன்னு எனக்கு தெரியல, அதை நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இனிமே நாளைக்கு நியூ இயர் புத்தாண்டு 2025 எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும்னு நான் நம்புற ஐயப்பனையும் முருகப்பெருமானையும் வேண்டி உங்ககிட்ட அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்.
ம். கிடைக்கணும் நாங்க.
எல்லாரும் சேஃபாக இருங்க. அடுத்த வருஷம் நம்ம எதை நோக்கி போகணுமோ அது எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும்னு நான் கும்பர சுவாமியை வேண்டிக்கிறேன். சுவாமியை சரணமையப்பா.
சாமி சரணமையப்பா. அகாஜி காசு குடு.